ஐய ஃப்ரெண்ட்ஸ் திஸ் தமிழ் மோட் வெல்கம் ட்ரெட்ருஷிப் ரோட்டி அப்புறம் எக்ஸாக்ட்டாக நிற்கிறோம்னா மணச்செல்லூர் ரோ அதாவது மணச்சென்னூரில் துறை ரோட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம் துறை ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு வீடை பார்க்குறதுக்காக வந்திருக்கு அது பிராண்டிய வீடு ரொம்ப அழகாக இருக்கும் வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருக்கோம் நீங்க வீக்கெண்ட் நினைக்கிறேன் உங்களை சத்துக்கள் எங்களுக்கு திருச்சி ப்ராப்பர்ட்டி மாமா விற்பனை செய்யறதுக்கும் அது புதுதான் சத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்து நம்ம இல்லை எங்க போனாலும் இப்போ அவங்க நம்ம வீடு போயிடலாம் இதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு இந்த வீடு வந்து மேற்கு பத்தமா இருக்கும் ஆயிரத்தி முப்பது சதவீத இடத்துல கட்டப்பட்ட வீடு இது ஆயிரத்தி முப்பது சதவீத இடத்துல இவ்வளவு கட்டமோ கட்ட முடியுமான்னு நமக்கே ஒரு சந்தேகம் இருக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக கட்டிருக்காங்க ரூம்லாம் மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருக்காங்க வீடு பிராண்ட் நியூ வீடு ஏரியா ரொம்ப அழகா இருக்கும் வீடு ரோட்ல இருந்து ஒரு அஞ்சு ஆறு அடி ஹைட்ல இருக்கும் அங்கே பாருங்க எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்கு பாருங்க அதாவது மே இருந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அடி ஹைட்டில் இருக்கும் இது கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட இருக்குது கார் வந்து ஒரு பெரிய எக்ஸி கார் நிறுத்தலாம் வாங்க உள்ள போயிடலாம் இது கார் பார்க்கிங் மாடிக்கு கேம்பஸ் குள்ளேயே இருக்கு இது வந்து ஹைட்ரோ சிஸ்டம் மேலே ஒரு ஸ்டே ரூம் வந்து ஒரு ஷீட் போட்டிருக்காங்க வீட்டுக்குள்ளே போக போகிறோம் இப்போ ஒரு ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி கேட் இருக்குது அதுக்கப்புறம் பியூர் தேக்கில் ராஜாக்கள் போட்டிருக்காங்க நிறைய வேலைப்பாடுகள் செய்திருக்கு ஃபுல் நாலேஜ் ஒரு பெரிய ஹால் நல்ல வெண்டிலேஷனுக்கு எல்லா இடத்துலையும் சென்ன வச்சுருக்காங்க ஃபுல்லாக ஃபால் சீம் ஒர்க் ரொம்ப நீட்டா இருக்கும் இது டிவி என்னட்டு ஆப்போசிட்டில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வீடு ரொம்ப நீட்டாக இருக்கும் இது ஒரு பெட்ரூமு சைஸ் பெட்ரூம் சைஸ் பெருசு ஒன்று இந்தியன் போட்டிருக்காங்க இன்னொன்று வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க இது கிச்சன் ஏரியா இதில் ஃபுல்லாக கிரைனேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டிங்கில் லைசஸ்ல போயிருக்காங்க இது புது வீடு ஃபர்ஸ்ட்டில் போகிறோம் ஃபுல்லாக எஸ்எஸ்ஸை போட்டுருக்காங்க பெரிய ஜாஜ் பண்ணாங்க வெளிச்சம் நல்லா இருக்கும் காற்றும் நல்லா இருக்கும் ஓகே இப்போ ஃபர்ஸ்ட் ஒரில் ஃபஸ்ட் ஒர்க்கு நம்ம அப்ரூவ் வாங்கி வச்சுருக்காங்க நம்ம தயார் நிலையில் தான் இருக்குது நம்ம உடனே நல்ல நம்ம ஃபர்ஸ்ட் லோ ஏற்றிக்கலாம் இந்த பாருங்க அதான் மெயின் ரோடு மெயின் ரோடுக்கு நேர் பேக் சைடில் இருக்கும் அதாவது ஒரு நூறு மீட்டர் தான் டிஸ்டன்ஸு ஏரியா வியூ ரொம்ப அழகாக இருக்கும் ஃபுல்லாகவே நிறைஞ்ச பகுதி இது ரொம்ப நீட்டாக இருக்கும் குடிப்பு நான் கடக்கலங்க கம்மியான வாய் வாங்கினோம்